மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்க. இப்போ வந்து காய் சாம்பார் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கணும். தக்காளி வந்து ஒரு 2, பூண்டு ஒரு 3 பல் போட்டு குக்கரில் போட்டு கழுவி வச்சுக்கணும். இப்போ வந்து கழுவியாச்சு. அடுத்தது அதில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து வெந்துட்டு அது கொஞ்சம் வழியாமல் இருக்கும். அதனால் அது மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிக்கணும். இப்போ வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில் வர மாதிரி வேக வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலியை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதில் போடணும். எப்போதுமே சாம்பாருக்கு வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சோன்னு வச்சிங்களேன் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகா 2, கருவேப்பிலை சிறிதளவு போட்டு அதை நல்லா வதக்கணும். இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், பெரிய பெரிய பல்லாரி வெங்காயம், அதை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். அடுத்தது தக்காளி, ஒரு தக்காளி பெரிய தக்காளி. ஏற்கனவே நம்ம பருப்பில் 2 தக்காளி போட்டு வேக வச்சோம்ல, அதனால் நம்ம தக்காளி இது ஒன்று பெரிய தக்காளியாக ஒன்று போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கலாம். தனித்தனியாக நம்ம எப்போதும் வதக்கினா தான் அதனுடைய சுவை கூட நல்லாயிருக்கும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து பருப்பு வெந்துடுது, அதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ வந்து அந்த வதங்கின வெங்காயம் தக்காளி அதில் வந்து கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் அளவு போட்டு நம்ம அதை வதக்கிப்போம். இது ஒரு அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கேரட்டு ஒரு 3 கேரட்டு, பீன்ஸு ஒரு 5-6 பீன்ஸு இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு அதை போட்டு வதக்கணும். இதை வந்து நம்ம ரொம்ப வதக்க தேவையில்ல, சும்மா ஒரு 2 வதக்கு வதக்கினா போதும். மிளகாத்தூள் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போடணும். அதில் போட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவு போட்டு வச்சிடணும். இப்போ நம்ம வேக வச்சு இறக்கி வைக்கிற துவரம்பருப்பை திறந்து அதில் இருக்கிற தண்ணியை, அந்த தக்காளி அதில் வராத மாதிரி தண்ணியை மட்டும் அதில் ஊற்றணும்.
அதில் ஊற்றிட்டு அப்படியே அதை வந்து நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு யானத்தில் வந்து புளி ஒரு 50 கிராம் அளவுக்கு, நான் புளி பொதுவாக அதிகமாகவே தான் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுங்க. போட்டுட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறணும். இப்போ ஊறிடுச்சு. அதை வந்து வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த சாம்பார் இறக்கி வச்சதில் அது பருப்பு, அதில் வந்து மேலோட அந்த புளியை ஊற்றணும். இப்போ காய் நம்ம வெந்துடுச்சான்னு பார்ப்போம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம வந்து குக்கரில் வச்சுருந்த கலவையை எடுத்து அதில் ஊற்றணும். புளியும் துவரம்பருப்பு கலவையும் அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். சும்மா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளி வாசனை அதெல்லாம் எல்லாம் போயிடும். இப்போ வெந்துடுச்சு, நல்லா கொதித்து வந்துடுச்சு. மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.